அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இருளை மனிதன் விரும்புவதில்லை. நாம் செய்வது சரியாக இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள வெளிச்சம் தேவை. இருளிலே நம் முன்னால் உள்ளவை தெளிவாக தெரியாததினால் நமக்கு பயம் வருகின்றது. நம்மை சுற்றி வெளிச்சம் இருந்தாலும் அநேக சமயங்களிலே நம்முடைய மனது இருளாய் இருக்கிறது. அது வெளியில் தெரியாத அசுத்தங்களை விரும்புகிறது. இந்த மன இருளை போக்குவது எப்படி? இந்த உலகில் மன இருளை போக்கும்படி ஒளியாக வந்த ஒருவரை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு அறிமுகப்படுத்த வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களுடைய அன்பர்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது அவர் தன்னை உலகத்திற்கு எப்படி வெளிப்படுத்தினார்? நீங்கள் உலகத்தில் பல மகான்கள் அல்லது பல ஞானிகள் தோன்றியதை பற்றியெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர்கள் தங்களை குறித்த பலவிதமான பதிவுகளை அவர்கள் இந்த உலகத்தில் விட்டு சென்றிருக்கிறார்கள். அதில் ஒருவராக ஒரு நாளும் நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கருத முடியாது. உலகத்திலே வந்த ஞானிகளில் அவரும் ஒருவர், உலகத்தில் வந்த தத்துவ ஞானிகளில் அவரும் ஒருவர், புனிதர்களில் அவரும் ஒருவர். இப்படியெல்லாம் நம்முடைய நிலையை இயேசு கிறிஸ்துவோடு நாம் வைக்கக்கூடாது. ஆண்டவர் இந்த உலகத்தில் சரீரத்தில் மனிதனாக வாசம் பண்ணின காலத்தில் தான் யார் என்பதை தன்னை சுற்றி இருக்கிற மக்களுக்கு தெளிவாக அவர் உணர்த்தினார். அப்பொழுதுதான் அவர்கள் அவரை அணுகக்கூடிய விதமும் சரியாக இருக்கும். ஒன்றை நாம் எப்படி அறிமுகப்படுத்துகிறோமோ அந்த விதத்தில் தானே அதற்கான அணுகுமுறைகளும் இருக்கும். எனவே இயேசு இந்த உலகத்தில் வந்தபோது தம்மை ஆண்டவர் ஒளி என்று சொன்னார். நான் இந்த உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என்று அவர் சொன்னார். ஒளி எப்பொழுது தேவைப்படுகிறது மனிதனுக்கு? இருளில்தான் மனிதனுக்கு வெளிச்சம் தேவைப்படுகிறது. இருள் இல்லாவிட்டால் வெளிச்சத்திற்கு அங்கே வேலையே கிடையாது.
ஒருவேளை அங்கே நம்ம பார்க்கிற விஷயம் என்னவென்றால், இயேசு சொல்லும்போது எப்பொழுதெல்லாம் இருள் சூழ்ந்த சூழ்நிலைகள் உனக்கு உருவாகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் உனக்கு வெளிச்சமாக இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லவில்லை. உலகம் ஏற்கனவே இருளுக்குள் இருக்கிறது, முழு உலகமும் இருளுக்குள் இருக்கிறது, நான் உலகத்துக்கு வெளிச்சமாக வந்தேன். இப்படிதான் ஆண்டவர் சொன்னார். அப்படின்னா இருள் என்ற வார்த்தைக்கு இங்க என்ன அர்த்தம்? இது சாதாரணமா நம்ம பார்க்கிற வெளிச்சம் இருள் என்கிற வார்த்தைக்கு அங்கே இடமில்லை. இருள் என்கிற வார்த்தையை இயேசு சொன்னபோது பாவத்தினால் பீடிக்கப்பட்ட, பாவ வாழ்க்கையினால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு நிலையைத்தான் இருள் என்று ஆண்டவர் சொன்னார். உலகம் முழுவதும் உலகத்தில் இருக்கிற மனிதர்களும் இந்த இருளினால் பீடிக்கப்பட்டு அதனுடைய ஆட்சியின் கீழ் அவர்கள் இருக்கிறார்கள். பிசாசு இவைகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறான். ஆனால் இயேசு சொன்னார், நான் உலகத்திற்கு வெளிச்சமாக வந்தேன். அப்படியானால் இந்த பாவமாகிய இருளில் தடுமாறி கொண்டிருக்கிற சமுதாயத்திற்கு, மனுக்குலத்திற்கு நான் வெளிச்சமாக வந்தேன். அப்படியானால் எந்தெந்த இட, நான் ஏற்கனவே சொன்னேன், எந்தெந்த இடத்துல பாதிப்பு இருக்குதோ அங்கே மட்டும்தான் அவர் இல்லை, உலகம் முழுவதும் பாதிப்புக்குள் இருக்கிறது. உலகம் முழுவதுக்கும் ஆண்டவர் தேவை. யோவான் என்கிற புத்தகத்திலே மூன்றாம் அதிகாரம், யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரத்திலே இயேசுநாதர் சொன்ன அந்த வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும், நீங்கள் கவனிங்க ஆண்டவர் சொல்ற வார்த்தையை, ஒளியானது உலகத்தில் வந்திருந்தும் அப்படின்னு அர்த்தம் என்னது? வெளிச்சமாக அவர் தன்னைத்தான் சொன்னார். வெளிச்சமாகிய நான் உலகத்தில் வந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். இது ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கோ இடத்துக்கோ மட்டும் பொருத்தமானதல்ல, முழு உலகத்துக்கும் அது சொந்தமான ஒரு வார்த்தை. எனவே இயேசு இந்த முழு உலகத்துக்கும் அவர்களுடைய வாழ்க்கைக்கும் வெளிச்சமாக இருக்கக்கூடியவர். கடவுளோடு வாழுவதற்கு, கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதற்கு, வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் இல்லாமல் இருப்பதற்கு அவர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறார். இந்த வேத பகுதியில இயேசு இந்த உலகத்தில் இருக்கும்போது ஆண்டவர் வந்து தன்னை வெளிச்சம் என்று கூறி அவர் தன்னை குறித்த விளக்கத்தை மக்களுக்கு ஆண்டவர் மிக தெளிவாக அங்கே சொல்லுகிறதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஆண்டவர் முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் கடவுளிடத்திலே வரும்போது அவன் வெளிச்சத்தினிடத்திலே வருகிறான். கடவுளை விட்டு தூரமாய் இருக்கும்போது, அவன் கடவுளை விட்டு தூரமாய் இருக்கும்போது வெளிச்சத்தை விட்டு அவன் தூரமாக இருக்கிறான். இப்போ உலகம் முழுவதும் வெளிச்சத்தினிடத்தில் இருக்கிறதா தூரமாய் இருக்கிறதா என்றால் பெரும்பான்மையான மக்கள் அந்த வெளிச்சத்தை விட்டு தூரமாக இருக்கிறார்கள். என்ன காரணம்? கடவுள் என்கிற வெளிச்சத்தை, இயேசு என்கிற வெளிச்சத்தை ஒரு மனிதன் தேடாமல் போவதற்கு என்ன காரணம்? பத்தொன்பதாவது வசனத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அதற்கு காரணம் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா மனிதன் எதை விரும்புகிறான்? வெளிச்சத்தை விட இருட்டை விரும்புகிறான். பரிசுத்தமான கடவுளை அவன் விரும்புவதை விட இருளாகிய பாவத்தை அவன் விரும்புகிறான். அவனுடைய விருப்ப நிலைகள் ஆரோக்கியமானதாக இல்லை. அப்போ அப்படின்னா அர்த்தம் என்னது? ஒரு மனிதன் சரியான வாழ்க்கைக்கு அவனுக்கு வரணும்னா, நேர்மையான வாழ்க்கைக்கு வரணும்னா, நீங்கள் ரொம்ப உலகத்தில் நம்ம சகஜமாக பேசுவோமே, நம்ம ஒரு சூரிய வெளிச்சத்தில் இருக்கிறத பற்றியே பேசுவோமே, அல்லது ஒரு மின் விளக்கின் வெளிச்சத்தில் இருக்கிறத பற்றியே பேசுவோமே. யாராவது ஒருத்தர் எனக்கு வெளிச்சத்தில் இருக்கவே பிடிக்கலங்க, எப்போவுமே ஒரு இருட்டான ரூமுக்குள்ளே இருக்கிறத தான் எனக்கு பிடிக்குது, இருட்டாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக சொல்வீங்க, இவர் ஒரு ஆரோக்கியமான நபர் அல்ல. அப்பவே நமக்கு தெரியுது இல்லையா, இவர் ஒரு ஆரோக்கியமான நபர் இல்லை, இவர்கிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியுதா இல்லையா? இது எவ்வளவு தூரம் நம்முடைய வாழ்க்கைக்கு பொருத்தம் இல்லையா? அப்போ என்ன வேணும் எனக்கு? இருளை விட நான் வெளிச்சத்தை விரும்பும் மனிதனாக மாற வேண்டும். அதாவது இருளை கொஞ்சம் நேசிக்கலாம், அதை விட கொஞ்சம் அதிகமாக வெளிச்சத்தை நேசிக்கலான்ற அர்த்தத்தில் நான் சொல்லலை. இருளை வெறுத்து விட்டு வெளிச்சத்தை நேசிக்கணும். எனக்கு இருட்டு வேண்டாம், வெளிச்சம் மட்டும்தான் வேணும்னு சொல்றதை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ நம்முடைய விருப்பம் எதிர்நிலையில் இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, வெளிச்சமே எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இருட்டே போதும், இந்த பாவமான அக்கிரமமான மோசமான வாழ்க்கை போதும் எங்களுக்கு, இது வேண்டாம்.
நண்பர்களே, உங்க விருப்பமே சரியில்லைன்னா நீங்க ஒரு ஆரோக்கியமான மனிதர் அல்ல. நீங்க சரியான விதத்துல வாழல. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நீங்களே உங்களை நிதானிச்சு பாருங்களேன், உங்களுக்கு விருப்பம் எங்க இருக்குது? கடவுள் பக்கத்துல இருக்கா, அருவருப்பான காரியங்களில் இருக்கிறதா? இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே, நான் இவ்வளோ நாள் இருளை விரும்பிட்டு இருந்த மனுஷன், ஆனா இனிமேல் வெளிச்சமாகிய உம்மை நான் விரும்புவேன், உம்மிடத்திலே நான் சரணடைகிறேன். ஏனென்றால் நீங்க வெளிச்சமா மாறுறதுக்காக, நான் வெளிச்சமா மாறுறதுக்காக தான் அவர் இந்த உலகத்துல வெளிச்சமா வந்து தன்னுடைய ஜீவனை சிலுவையிலே கொடுத்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அதன் மூலமா தான் இந்த வெளிச்சத்தை உங்களுக்கு அவரால் கொடுக்க முடியும். நண்பர்களே, ஒரே ஒரு கேள்வி கேளுங்க. நான் வெளிச்சத்தை விரும்புகிறேனா, இருட்டை விரும்புகிறேனா? நான் வந்து என்னுடைய விருப்பம் எந்த பக்கத்தில் இருக்கு? நான் இருட்டை விரும்புகிற மனுஷனா இருக்கிறேன்னா ஏதோ ஒரு பிரச்சனை எனக்குள்ள இருக்கு. எனக்கு உதவி செய்யும் சுவாமி, இந்த வாழ்க்கை வேண்டாம் எனக்கு, உம்மை விரும்புகிற ஒரு வாழ்க்கையை எனக்கு தாரும். இதான் இயேசுநாதர் தன்னை வெளிப்படுத்தின முதல் விதம். என்ன? வெளிச்சமாக நான் ஒளியாக உலகத்தில் வந்திருக்கிறேன், உனக்கு என்னை குறித்த விருப்பம் உருவாக வேண்டும். இது முதல் நிலை. இரண்டாவதாக இயேசுநாதர் என்ன சொன்னார்னா, ஒரு மனிதன் வெளிச்சத்தின் இடத்திற்கு வரும்போது அங்க என்ன நடக்கும், வெளிச்சத்துல வராம இருந்தான்னா அவனுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். சாதாரணமா என்ன நடக்கும்? ஒரு வெளிச்சத்துல ஒரு விஷயம் வருதுன்னா அங்க இருக்கிறதெல்லாம் நமக்கு தெளிவா தெரியும். நம்ம இதை ரெண்டு விஷயத்துக்கும் பயன்படுத்துறோம் இந்த வார்த்தையை, இல்லையா? ஒரு ஒரு பொருளை நம்ம வந்து நல்லா பார்க்கணும், அதை கவனிக்கணும்னா வெளிச்சத்துல கொண்டு வந்து பார்க்குறோம். அதே மாதிரி இதை மற்ற விஷயங்களுக்கு நம்ம சொல்கிறோம், பாருங்க இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த விஷயம்லாம் வெளிச்சத்துக்கு வரப்போகுது பாருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நமக்கு அர்த்தம் என்ன? வெளிச்சத்தினிடத்திற்கு ஒரு விஷயம் வரும்போது அது தன்னை மறைத்து கொள்ள முடியாது. அது மாத்திரமல்ல, வெளிச்சம் என்ன செய்யும் சொல்லுன்னா, இது சரி இது சரியில்லைன்றது சொல்லிடும். அதை திருத்திக்கிறதோ திருத்தி கொள்ளாமல் இருக்கிறதோ அவன் பிரச்சனை இல்லையா? இப்போ இயேசுநாதர் என்ன சொன்னார் பாருங்க, இருபதாவது வசனத்துல இயேசுநாதர் சொன்னாரு, பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான். அடுத்த வார்த்தை சொல்றாரு, தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராமல் இருக்கிறான். ஏன் வெளிச்ச இடத்துல நிறைய பேர் வரலன்னா, அவங்க வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளை இந்த வெளிச்சம் கண்டிக்கும் அப்படின்றதுனால.
வந்தா என்ன நடக்கும்? நான் கண்டிக்கப்படுவேன். கண்டிக்கப்படுவேன்னு அர்த்தம் என்னது? கடவுளால் உணர்த்தப்படுவேன். சீர்திருத்துவதற்கு வழி இருக்கிறது, திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இயேசு சொன்னாரு, நான் வெளிச்சமா வந்திருக்கிறேன், என்கிட்ட கொண்டு வந்து உன் வாழ்க்கையை கொடு, உன் வாழ்க்கையை சரியானவைகளை உனக்கு உணர்த்தி தவறானவைகளை உனக்கு உணர்த்தி நீ சரியாய் வாழ்வதற்கு வேண்டிய உதவியை நான் உனக்கு செய்வேன். ஒரு விஷயத்தை வெளிச்சத்துல செஞ்சா எவ்வளோ தெளிவா செய்கிறோம், வெளிச்சம் இல்லாம செஞ்சோம்னா அங்க எவ்வளோ தப்பு நடக்குதுன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் இயேசு என்கிற வெளிச்சம் உங்க வாழ்க்கையில இருந்தார்னா உங்க வாழ்க்கை பிரகாசமாகவும் நேர்மையாகவும் இருக்கும். முதலாவது வெளிச்சத்திற்கான விருப்பம் உங்களுக்கு தேவை, ஒளிக்கான விருப்பம் தேவை. இரண்டாவது, ஒளியினால் கண்டிக்கப்படுவதற்கு சீர்திருத்தப்படுவதற்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மனதார நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். அது ஆண்டவர் வலுக்கட்டாயமா யாருக்கும் செய்ய மாட்டாரு. நீங்க அவரிடத்தில் வந்தால் அவர் உங்களை ஏற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, நேர்மையாய் வாழ்வதற்கான வழியை ஆண்டவர் உங்களுக்கு சொல்லித் தருவார். மூணாவது ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதன் வெளிச்சத்தினிடத்துல வரும்போது அவன் ஒரு சரியான விருப்ப நிலைக்கு வருகிறான், அவனுடைய வாழ்க்கை கண்டித்து திருத்தப்படுகிறது. மூணாவது ஆண்டவர் என்ன சொன்னாரு? இருபத்தி ஓராவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாய் செய்யப்படுகிறதென்று வெளியாகும்படிக்கு ஒளியினிடத்தில் வருகிறான். வெளிச்சத்தினிடத்திற்கு வருவ வருகிறவனுக்கு மூன்றாவது ஒரு நோக்கம் இருக்கிறது. என்ன? தான் செய்கிறவைகளெல்லாம் சரியானவைகள் தான் என்கிற நிச்சயத்தை உடையவனாய் இருப்பதற்காக அவன் வெளிச்சத்தினிடத்திலே வர வேண்டும். நம்ம ஒரு வேலை செய்கிறோம், நம்ம செய்கிற வேலை சரியாக தான் இருக்குதான்னு பார்க்கறதுக்கு அதை வெளிச்சத்தில் கொண்டு வந்தானே பார்க்குறோம். வெளிச்சம் இருக்கும்போது நம்ம இதை செய்யணும், வெளிச்சம் இருக்கும்போது இதை பார்க்கணும் நம்ம சொல்கிறோமா இல்லையா? அப்படின்னா வெளிச்சத்தில் வருகிற மனிதனுக்கு தன் வாழ்க்கையை குறித்த ஒரு நிச்சயம் இருக்கிறது. நான் சரியான பாதையில் தான் இருக்கிறேன், இல்லை என்கிற ஒரு நிச்சயத்தை கடவுள் அவன் வாழ்க்கையிலே கொடுக்கிறார்.
நிறைய மனுஷருக்கு குழப்பம் என்ன தெரியுங்களா? நான் வாழ்கிற வாழ்க்கை சரியானது தானா இல்லையா அவங்களுக்கே தெரியல. நிறைய பேர் அப்படி ஒரு குழப்பம். நிறைய பேருக்கு தவறான காரியங்களை செய்து கொண்டே அது தவறுதான் என்று தெரியாமலேயே அந்த தவறை சந்தோஷமாக செய்கிறார்கள். இது அடுத்த பிரச்சனை. நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், ரொம்ப நாளைக்கு முன்னால் ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். அந்த கிராமத்தில் வெளிச்சம் இல்லை. நாங்கள் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அங்கே பேச வேண்டியதாக இருந்தது. நான் சொன்னேன், உங்களுக்கு இங்கே கிராமத்தில் உங்களுக்கு லைட் இல்லையான்னு கேட்டேன். லைட்டு இல்லையா, ஆனால் நாங்கள் லைட்டை எடுத்துருவோம் அப்படின்னாங்க. லைட்டு இல்லை, ஆனால் லைட்டை எடுத்துருவீங்களா, என்ன செய்வீங்க? அப்போ நான் கொஞ்ச நேரத்தில் அவங்க செய்த ஒரு காரியத்தை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவர்கள் மின்கம்பத்திலிருந்து அவர்களாகவே ஒரு தொடர்பை உடனடியாக ஏற்படுத்தி அவங்க அந்த இடத்துல வெளிச்சத்தை கொண்டு வந்துட்டாங்க. நான் சொன்னேன், இப்படி செய்கிறது தப்பாச்சே, இப்படி செய்யக்கூடாது, இது தவறு. இப்போ அவங்க சொன்னாங்க, இல்லையா, அது வெளிச்சம் நமக்கு வந்தால் போதும், அது எங்கேருந்து வந்தா என்ன, எப்படி வந்தா என்ன, அது போதும்யா. நான் சொன்னேன், நீங்கள் வெளிச்சத்தில் கொண்டு வந்துட்டு தான் இப்போ நீங்கள் தப்பு பண்ணுறீங்க. நான் உங்களுக்கு நல்லது சொல்ல வந்திருக்கேன் நீங்கள் நம்புறீங்கன்னா நீங்கள் இதை செய்யக்கூடாது, ஏன்னா இது தவறானது. இயேசுவாகிய வெளிச்சத்தினிடத்தில் வந்தவன் இப்படிப்பட்ட வேலையை செய்ய மாட்டான். அதை விட பரவாயில்ல, உங்கள் வீட்டில் இருக்கிற விளக்கை நீங்கள் கொண்டு வாங்க, அந்த விளக்கில் கூட உட்கார்ந்து நம்ம பேசுவோம். ஆனால் இதை நம்ம செய்யக்கூடாது. வெளிச்சத்தினிடத்தில் வாழ்கிற மனிதனுக்கு தான் செய்கிறது தவறு என்று உணர முடிகிறது. பாருங்க, அந்த மக்களுக்கு நான் சொல்ற வரைக்கும் இதுல என்ன தப்புன்னு தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அவங்க தங்களை திருத்திக்கிட்டாங்க. சரியா, இனிமேல் நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி தங்களை திருத்தி கொண்டாங்க. ஆனால் ரொம்ப வருஷமா அவங்க அப்படி ஒரு பழக்கத்தில் இருந்திருக்காங்க. நண்பர்களே, உங்க வாழ்க்கையை நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்க இயேசுவாகிய வெளிச்சத்தை உங்கள் வாழ்க்கையில் அடைந்திருக்கிறீர்களா? உங்களுக்கு அந்த வெளிச்சம் இருந்தா தான் இந்த மூணு ஆசீர்வாதங்களும் இருக்கும். நீங்க இருட்ட விரும்ப மாட்டீங்க, பாவத்தை அல்ல, பரிசுத்தமான வாழ்க்கைக்கான ஒரு விருப்பம் உங்களுக்குள்ள உண்டாகும். அந்த விருப்பம் தான் நீங்க ஆரோக்கியமா இருக்கிறீங்கன்றதுக்கு அர்த்தம். இரண்டாவது, வெளிச்சமாகிய இயேசுவினால் நீங்கள் கண்டிக்கப்படுவீர்கள், சீர்திருத்தப்படுவீர்கள். வாழ்க்கையில எப்படி நடக்கணும், எப்படி போகணும் அப்படின்றத அவருடைய வார்த்தையின் மூலமாய் இயேசுநாதர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். மூன்றாவதாக, நீங்கள் ஒரு நிச்சயமுள்ள வாழ்க்கையை வாழ்வீங்க. ஆமா, நான் செய்கிற செயல்கள் சரியானது, நான் செய்கிற செயல்கள் தவறானது.
இந்த நிச்சயத்தை கடவுள் உங்களுக்கு தருவார். உலகத்துல வாழும்போது இருட்டுல வாழ்றவங்க மாதிரி நீங்க வாழக்கூடாது. வெளிச்சமாகிய இயேசுவை நீங்கள் பின்பற்றி வரும்போது தான் இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இயேசுநாதர் சொன்னார், நான் உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான்னு சொன்னார். அவனுடைய வாழ்க்கையில என்றைக்கும் மங்காத அணையாத வெளிச்சமாக நான் இருப்பேன், அவன் நேர்மையான வழியில நடப்பான் என்று ஆண்டவர் சொன்னார். உங்களுக்கு இந்த வாழ்க்கை வேண்டுமா? நீங்கள் இந்த ஆரோக்கியமான இந்த சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க விரும்புறீங்களா? ஒன்னே ஒன்று செய்யுங்க, உங்க வாழ்க்கையை இயேசுநாதர் கையில ஒப்படைச்சிருங்க. ஆண்டவராகிய இயேசுவே, என்னுடைய வாழ்க்கையை நான் உம்முடைய கரத்திலே கொடுக்கிறேன். நான் இருட்டில் இருக்கிற ஆண்டவரே, எனக்கு வெளிச்சம் வேண்டும். வெளிச்சமாகிய நீர் என் வாழ்க்கையில வாரும், உமக்கான விருப்பத்தை எனக்கு தாரும். என் வாழ்க்கையை நீர் கண்டித்து சரியான பாதையிலே நடத்தும். நான் செய்கிற வாழ்கிற வாழ்க்கையை குறித்த ஒரு நிச்சயத்தை எனக்கு தாரும். அந்த பிரயோஜனமான ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு என்னை வழிநடத்தும் என்று நீங்கள் கெஞ்சலாம். நாம் பிரார்த்தனை செய்வோமா? நீங்கள் விரும்பினால் என்னோடு சேர்ந்து இந்த பிரார்த்தனையை ஏறெடுக்கலாம். சொல்லுவோமா? ஆண்டவராகிய இயேசுவே, நான் இருளில் வாழ்கிறேன், என்னை வெளிச்சத்திற்குள் கொண்டு வாரும். வெளிச்சமாகிய உம்மை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என் பாவங்களை மன்னியும். நேர்மையான வாழ்க்கைக்குள் என்னை வழிநடத்தும்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை.
என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
தொடர்ந்து உங்களுக்கு ஆலோசனைகள் தேவைப்பட்டால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வெளிச்சத்தின் வாழ்க்கையிலே நீங்கள் தொடருவதற்கு வேண்டிய ஆலோசனைகளை நாங்கள் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம். பிரார்த்தனை செய்து நாம் நிறைவு செய்வோம். சரியா? அன்பின் தகப்பனே, இந்த நிகழ்ச்சிக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு கூட பேசினீர். உம்முடைய தெளிந்த சத்தத்தை நாங்கள் கேட்டோம். யாரெல்லாம் வெளிச்சமாகி உம்மிடத்தில் வருவதற்கு தீர்மானித்திருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை நீர் ஒளிமயமாக்கும், வெளிச்சமாக்கும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
இயேசுவை ஏற்றுக்கொள்வாய், கிறிஸ்தேசுவை ஏற்றுக்கொள்வாய். உன் இருதய கதவை நீ திறந்தால் உன் உள்ளத்திலே வருவார். உன் இருதய கதவை நீ திறந்தால் உன் உள்ளத்திலே வருவார். இயேசுவை ஏற்றுக்கொள்வாய். உன் அக்கிரமத்தை எல்லாம் மன்னிப்பார், உன் நோய்கள் எல்லாம் குணமாக்க வந்தார். உன் அக்கிரமத்தை எல்லாம் மன்னிப்பார், உன் நோய்கள் எல்லாம் குணமாக்க வந்தார். கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டி உன்னை உயர்த்திடுவார்.
கிருபையினாலும் இரக்கங்களாலும் முடிசூட்டி உன்னை உயர்த்திடுவார். இயேசுவை ஏற்றுக்கொள்வார். பாவம் அம்பாரத்தை சுமந்திடவே உன் ரோகங்கள் யாவையும் நீக்கிடவே. பாவம் அம்பாரத்தை சுமந்திடவே உன் ரோகங்கள் யாவையும் நீக்கிடவே. வாரினால் அடித்த வேதனை பொறுத்தார், சோதனை யாவையும் அவர் ஜெயித்தார். வாரினால் அடித்த வேதனை பொறுத்தார், சோதனை யாவையும் அவர் ஜெயித்தார். இயேசுவை ஏற்றுக்கொள்வார். கல்வாரி சிலுவையில் உயர்ந்திடவே ரத்தம் பீரிட்டெழுந்து ஓடிடவே. கல்வாரி சிலுவையில் உயர்ந்திடவே ரத்தம் பீரிட்டெழுந்து ஓடிடவே. கால்களிலாணி கரங்களிலாணி முள்முடி சிரசினில் தரித்திடவே. கால்களிலாணி கரங்களிலாணி முள்முடி சிரசினில் தரித்திடவே. இயேசுவை ஏற்றுக்கொள்வார், கிறிஸ்தேசுவை ஏற்றுக்கொள்வார். உன் இருதய கதவை நீ திறந்தால் உன் உள்ளத்திலே வருவார். உன் இருதய கதவை நீ திறந்தால் உன் உள்ளத்திலே வருவார். இயேசுவை ஏற்றுக்கொள்வார்.
மனிதன் பாவத்தை விரும்புகிறான் என்றும் இயேசுகிறிஸ்து தன்னை சுத்தமாக்க அனுமதிக்கும் போது அவர் மனிதனை சுத்தமாக்கி அவன் வாழ்க்கையில் ஒளியை கொடுக்கிறார் என்றும் கேட்டோம். நம்மிடத்தில் உள்ள இருளாகிய பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசுகிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உங்கள் வாழ்க்கையை ஒளியுள்ளதாக மாற்றுவார். இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு வாழ்க்கையில் ஒளியை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N. இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவினால் பெற்றுக்கொள்வதால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.